மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மகாத்மா காந்தியின் நினைவு நாளை முன்னிட்டு காந்தி அருங்காட்சியகத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் தல்லாகுளம் முருகன் தலைமையில் காந்திஜி உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் சிறுபான்மை பிரிவு சையது பாபு நீர்பாஷா மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள், மகிளா காங்கிரஸ் தலைவி ஷானவாஸ் பேகம் உள்பட காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.